நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 5ஆம் வகுப்பு அறிவியல் பாடம் 1, உறுப்பு மண்டலங்கள். நரம்பு மண்டலம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலம் என்பது நரம்புகள் மற்றும் சிறப்பு தன்மை வாய்ந்த செல்களான நியூரான்களின் ஒருங்கிணைந்த அமைப்பாகும். மனித நரம்பு மண்டலம் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று மைய நரம்பு மண்டலம், சுருக்கமாக CNS எனப்படும். இரண்டு பிரிவு நரம்பு மண்டலம், சுருக்கமாக PNS என்று அழைக்கப்படும். ஒன்று மைய நரம்பு மண்டலம் CNS. மைய நரம்பு மண்டலம் மூளை, தண்டுவடம் மற்றும் நரம்புகளை உள்ளடக்கியுள்ளது. மூளை நினைவு கூர்தல், படித்தல் மற்றும் எழுதுதல் போன்ற பணிகளை மூளை செய்கிறது. மூளை மூன்று உறைகளால் சூழப்பட்டுள்ளது. அவை டியூரா மேட்டர், அராக்னாய்டு மெம்பரேன் மற்றும் பயாமேட்டர். அவை மெனின்ஜஸ் என்றழைக்கப்படுகின்றன. மூளை கிரேனியம் அல்லது மண்டை ஓடு என்னும் எலும்பு பெட்டகத்துள் பாதுகாப்பாக உள்ளது. இது 8 அசையா எலும்புகளால் ஆனது. நியூரான் எனப்படும் பல மில்லியன் அலகுகளால் மூளை உருவாக்கப்பட்டுள்ளது. மனித மூளை மூன்று முக்கிய பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று முன்மூளை அல்லது பெருமூளை, இரண்டு நடுமூளை அல்லது சிறுமூளை, மூன்று பின்மூளை அல்லது முகுளம்.
முன்மூளை அல்லது பெருமூளை. முன்மூளையானது பெருமூளை, தலாமஸ் மற்றும் ஹைப்போதலாமஸ் ஆகியவற்றால் ஆனது. இதுவே மூளையின் மிகப்பெரிய பகுதியாகும். இது மனித நினைவாற்றலின் மையமாகும். இது புத்திக்கூர்மை, கற்பனை திறன், காரண காரியம் ஆகியவற்றிற்கு காரணமாகிறது. நடுமூளை அல்லது சிறுமூளை. இது பெருமூளையின் பின்பகுதியில் அமைந்துள்ளது. இது உடலில் தசைகளின் இயக்கத்தை ஒருங்கிணைக்கிறது. இது உடலின் சமநிலையை பராமரிப்பதில் உதவுகிறது. பின்மூளை அல்லது முகுளம். பின்மூளை பான்ஸ் மற்றும் முகுளத்தால் ஆனது. இது மூளைத்தண்டு என்றும் அழைக்கப்படுகிறது. இது சுவாசம், இதய துடிப்பு மற்றும் பிற தன்னிச்சையற்ற தசைகளின் இயக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. எனவே இது முக்கிய முடிச்சு என்றழைக்கப்படுகிறது. இது மூளையை தண்டுவடத்துடன் இணைக்கிறது. தண்டுவடம் மூளையை சேர்ந்து தொடர்ச்சியாக பரவியுள்ள குழாய் போன்ற அமைப்பு தண்டுவடம் எனப்படும். இது உடலில் முதுகெலும்புடன் இணைந்து காணப்படுகிறது. 2. பிரிவு நரம்பு மண்டலம். தண்டுவடத்திலிருந்து வெளியேறி உடல் முழுவதும் பரவக்கூடிய நரம்புகளை பிரிவு நரம்பு மண்டலம் உள்ளடக்கியுள்ளது. இது இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று உடல் நரம்பு மண்டலம், 2 தானியங்கு நரம்பு மண்டலம். உடல் நரம்பு மண்டலம் உடலிலிருந்து உணர்வுகளை மூளைக்கும் மற்றும் மூளையிலிருந்து செய்திகளை உறுப்புகளை இயக்குவதற்கும் கடத்துகிறது. தானியங்கு நரம்பு மண்டலம் உடலின் உள் உறுப்புகளின் நரம்புகளை கட்டுப்படுத்துகிறது. இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.